தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். பருத்த உடலை மெலிவிக்கும் ஒரு மூலிகை, அதாவது அதீதமான வாத சம்பந்தப்பட்ட நோய்கள்னால உடல் பருமனா இருக்கிறவங்களை மெலிவிக்கிறதுக்கு உண்டான ஒரு மூலிகை நீர்முள்ளி. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல சொல்ல போறோம். தயவு செய்து பார்த்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு 200 கிராம் அளவுக்கு நீர்முள்ளி சமூலமா எடுத்து அதை நல்லா சுத்தப்படுத்தி உரல்ல போட்டோ இல்ல அம்மியில வச்சோ அதை நல்லா சதைச்சு எடுத்துக்கிடணும். இதோட ஒரு 50 கிராம் அளவுக்கு பெருஞ்சீரகம், சிறுநெருஞ்சில் விதைகள், கொத்தமல்லி விதைகள், இதை மூணையும் தட்டி போட்டு ஒரு 2 லிட்டர் தண்ணி விட்டு அதையே அரை லிட்டரா வத்த காய்க்கணும். இப்படி காய்ச்சி எடுத்த இந்த